வணக்கம் அன்புக்குரிய சொந்தங்களே, மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்க வந்தாச்சு. அந்த வகையில் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் என்னோட சேனலுக்கு வாரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டிவும் எங்களுக்கு தாங்க, ஓகேங்களா? இப்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்க மிக முக்கியமான விஷயங்களில் ஒன்று இந்தியாவினுடைய தேர்தல். இப்போது தேர்தல் அப்படியே போயிட்டுருக்கு. வாக்கெண்ணும் நடவடிக்கைகள்லாம் நான் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிக்க போது, அதுக்கு பிறகு தேர்தல் களை கட்ட ஆரம்பிக்கும். இப்போது தமிழகம் தாண்டி இந்தியா முழுவதும், இந்தியாவை தாண்டி உலகம் முழுவதுமே அதிகமாக பேசப்பட்டு இருக்குது இந்த IPL கொண்டாட்டம். அதுலேயும் கூட chennai super kings அணிக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எப்படியாவது இந்த முறை வந்து பிளே ஆஃப் சுற்றுக்கு போக போகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கனவுகளோடு இருந்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, இவங்க ஆரம்பிக்கும் போது ரொம்ப ரொம்ப சூப்பராக ஆரம்பிச்சிருப்பாங்க. எல்லா போட்டிகள்லையும் வந்து வெற்றி ஈடிருப்பாங்க. அதனால தான் வந்து ஒரு ஒற்றுமையினுடைய ஒரு அணியாக வந்து chennai அணி பார்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். தல தோனி இருக்கிறது இன்னொரு பக்கபலமாக இருந்தது. இப்படி இருக்கும்போது இந்த போட்டிகள் நடந்துட்டு இருக்கும் போதே வந்து தல தோனிகிட்டிருந்து ருத்ராஜ் கிட்ட தலைமை பொறுப்பு போகுது. அதுக்கு பிறகும் கூட ஒரு சில போட்டிகள் வெற்றி, ஒரு சில போட்டிகள் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 15 போட்டிகளில் 8 போட்டியில் இப்போது 4 போட்டியில் வெற்றியும் அதே போல் 4 போட்டிகளில் வந்து தோல்வியும் அடைஞ்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், கிட்டத்தில் நடந்த லாஸ்ட்டாக நடந்த லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கு எதிரான போட்டியில் வந்து chennai அணி இலகுவாக வெற்றி ஈட்டியிருக்கலாம். இதில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவரை chennai chepauk மைதானத்தில் நடந்த எல்லா போட்டிகள்லையும் வந்து பெருமளவு chennai super kings அணிக்கு வெற்றிகள் கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 200 ஓட்டங்களுக்கு அதிகமாக பெற்ற நிறைய போட்டிகளில் இவங்களுக்கு வெற்றி வாகை கிடைத்திருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த போட்டிக்கு தோல்வி என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, இந்த போட்டியினுடைய தோல்விக்கு பிறகு ருத்ராஜ் வந்து பேசும்போது ரொம்ப உருக்கமாக சில விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பார். இந்த மைதானத்தில் இப்போது நிலவிய அந்த பனிப்பொழிவு வந்து பந்துகளை வீச முடியாத நிலைக்கும், அதே மாதிரி பந்துகளை வந்து கெச்செல்லாம் பிடிக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது. இதை வந்து சரியாக வந்து லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸ்டானிக் வந்து இதை வந்து சூப்பராக வந்து விளையாடி இவங்களுக்கு வந்து வெற்றிகளை வந்து பெற்றுக் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது, இவர் போட்டி ஆரம்பிக்கும் முன்னமே வந்து தோனியோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருந்தது வந்து சமூக ஊடகங்களில் வந்து அதிகமாக பேசப்பட்ட ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. இப்போது ருத்ராஜ் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, சில வீரர்களை வந்து தோனி வந்து இந்த போட்டியில் விளையாட வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சில வீரர்களை வந்து இணைத்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆகவே இந்த விஷயத்தை வந்து நான் கேட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ருத்ராஜ் சொல்லியிருந்தார். இந்த போட்டியில் 10 ஓவர்களில் வந்து மெச்சை வந்து எங்களுடைய கைகளில் தான் நாங்கள் வச்சுருந்தோம். கடைசி 10 ஓவர்களில் தான் வந்து அந்த வெற்றி இலக்கு வந்து அவங்க பக்கம் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மைதானத்தில் வந்து வேகப்பந்து வீச்சாளர்களை விட வந்து ஸ்பின்னர் பவுலர்களை வந்து அதிகமாக பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் பயன்படுத்தவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் ருத்ராஜ் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்படியே போயிட்டு இருந்தா இன்னும் வரக்கூடிய போட்டிகளில் தோல்விகளை சந்திக்கும் போது பிளே ஆஃப் சுற்று அப்படிங்கிறது ஒரு கனவாக மாறியிருக்கும். நேற்று குறிப்பாக சொல்லப்போனால் இந்த ஸ்பின்னர் பவுலர்களில் வந்து ஜடேஜாவை சில மேட்ச்சில் வந்து யூஸ் பண்ணவே இல்லை. அதே மாதிரி தீக்ஷணையை வந்து அணியில் வந்து சேர்த்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த rachin ரவீந்திரா வந்து சூப்பராக விளையாடக்கூடிய ஒரு வீரர், அவரையும் வந்து அணியில் வந்து சேர்த்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில தரப்பினர் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி moeen அலிக்கும் வந்து வாய்ப்புகள் கொடுத்துருக்கலாமோ chennai அணியில் அப்படிங்கிற மாதிரி பேச்சுகள் வந்து இப்போது பேசப்பட்டு இருக்கு. இருந்தாலும் கூட இந்த டேனியல் மிச்சல் அப்படிங்கிற ஒரு விளையாட்டு வீரரை வந்து அடுத்த போட்டிகளில் கொஞ்சம் நிப்பாட்டி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டோனி வந்து சொல்லியிருக்காராம். இந்த போட்டியில் கூட அவருக்கு முன்னுரிமை வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை வந்து அடுத்த மேட்சுகளை வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்படி இருக்கும்போது சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து chennai டீமை ரொம்ப ரொம்ப கழுவி ஊத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து இப்போது சமூக வலைதளங்களில் வந்து வெளியாயிட்டிருக்கு. இருந்தாலும் கூட அடுத்து வரக்கூடிய மேட்ச்சில் வந்து chennai super kings வந்து ரசிகர்களினுடைய எதிர்பார்ப்பு வீணடிக்காமல் வந்து விளையாடணும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன இருந்தாலும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒவ்வொரு அணியினரும் வந்து வெற்றி கிண்ணத்தை நோக்கி தான் எல்லாமே இப்போ வந்து போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கடைசி வரைக்கும் என்ன நடக்க போகுது, chennai super kings வந்து பிளே ஆஃப் சுற்றுக்கு வருமா இல்லை அந்த வாய்ப்பு வந்து தவறி போகுமா, ரெண்டங்கட்ட தனத்தில் வந்து தான் இருக்குது. பிளே ஆஃப் சுற்றுக்கு போகவும் முடியும், அதே மாதிரி வெளியே வரக்கூடிய ஒரு நிலைமையில தான் இப்போது chennai super kings அணி இருக்கிற மாதிரி வந்து விளையாட்டு ஆய்வாளர்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த விளையாட்டில் chennaiக்கு எந்த மாதிரியான இடம் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க அப்படின்னா மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணாதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு வந்து சேரும். மறந்துடாதீங்க மக்களே. அடுத்து இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றிகளுடன் விடைபெறுவது உங்கள் பிருந்தா ராஜகோபால். வணக்கம்.